வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கலர் கோலம் போட்டு புத்தாண்டை வரவேற்றாச்சு. காலைல சாமி கும்பிட்டோம். கோயிலுக்கு போனோம், பிள்ளையார் கோயிலுக்கு. இதே எங்கள் ஊர் பிள்ளையார். இது வெளியில் உள்ள பிள்ளையார். இது வந்து முருகர். இவர் வந்து ஆஞ்சநேயர். இவங்க வந்து நவ நவகிரகம். எல்லாம் சுற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னும் சாமியெல்லாம் சோடிக்கலை. ஐயர் இனிமே தான் வந்தார். நாங்கள் காலையில் வெள்ளன போயிட்டோம் ஆறு மணிக்கெல்லாம். ஐயர் வந்து இனிமே தான் அபிஷேகம்லாம் பண்ணி சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவோம். நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம். இது தட்சிணாமூர்த்தி, இது நவகிரகம். கற்பூரம் ஏற்றி எல்லா சாமிக்கும் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாசனா எப்படி சாமி கும்பிடுது பாருங்கள். சகானாதையும் வீடியோ எடுத்துச்சு, ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சுருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து துர்க்கை அம்மன். இது பெரிய கோயில், எல்லா சாமியும் உள்ளே இருக்குது விநாயகர் கோயிலில். துர்க்கை அம்மன் மஞ்சள் பூசி போட்டு வச்சு விளக்கேற்றிருக்காங்க. நாங்கள் சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வச்சாச்சு. பால் நல்லா பொங்கிருச்சு. பால் பொங்கினோடனே சாமி கும்பிட்டு நல்லா பால் பொங்குது பாருங்க. பால் பொங்கினோடனே சாமி கும்பிட்டோம். இப்போ அரிசியெல்லாம் போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு உள்ளே போய் சாமியை அந்த பிள்ளையார் சாமி அந்த கருவறையை சுற்றி எறும்பு புத்துக்கெல்லாம் அரிசி சுற்றி போட்டுட்டு வருவோம். அந்த பொங்க வைக்க கொண்டு போகிற அரிசியை கொஞ்சமாக எடுத்து சுற்றி போட்டுட்டு வருவோம். நிறைய எறும்பு புத்தெல்லாம் இருந்துச்சு, அதில் போட்டுட்டு வந்தோம். அப்புறம் பொங்கல் வெந்துருச்சு. அரிசி வெந்தோடனே வெல்லம் கட்டி போட்டு நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், உப்பு கொஞ்சம் எல்லாம் வறுத்து நான் வீட்டிலே இருந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். அதையும் அதில் ஊற்றி கொட்டி கிளறிட்டு பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பொங்கலை கொண்டு போய் இறக்கி வச்சு சாமிக்கிட்ட வச்சு பள்ளையம் போட்டு சாமி கும்பிடணும். பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி பள்ளையம் போட்டாச்சு. பள்ளையம் போட்டு சாமி கும்பிட்டுட்டோம். சாணாவும் சாசனாவும் சாமி கும்பிட்டா. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீங்கள் பீட்டு போட்டால் காற்று
முத்தனே புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ம்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன சாப்பிட்றீங்க?
சூப்பர் பொங்கல்.
பொங்கலா?
பொங்கல் இனிப்பு திக்தைக்கும் பொங்கல்.
நல்லா இருக்கா?
Super super.
Pongal சாப்பிட்டு காலையில் இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். முகிலன் எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பொம்மை டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சாணம் ஹாய் சொல்ல சொல்லுது முகிலனை. மத்தியானம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், பால் பாயசம் வச்சு நல்லா வருஷப்பிறப்பு கொண்டாடியாச்சு. நன்றி மக்களே. இன்றைக்கி நல்லா வருஷப்பிறப்பு சூப்பராக கொண்டாடிட்டோம்.